மாசி பெரியண்ணசாமி கோவில் கொல்லிமலையில் பக்தர்கள் மிகவும் முக்கியமாக காண வேண்டிய கோவில் மாசி பெரியண்ணசாமி கோவில். காவல் தெய்வமான மாசி பெரியண்ணசாமியிடம் வேண்டுதல் வைப்பவர்கள் உயிருடன் சேவல்களை கட்டி தொங்கவிடும் வழிமுறை உள்ளது. அவ்வாறு வைக்கப்படும் கோரிக்கைகளை மாசி பெரியண்ணசாமி ஒரு மாத காலத்தில் நிறைவேற்றி தருவதாக நம்பப்படுகிறது. மாசி பெரியண்ணசாமியிடம் அருள்வாக்கு கேட்க பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் குவிந்த வண்ணம் உள்ளது. அங்கு அருவாள் மீது நின்று மாசி பெரியண்ணசாமி ரூபத்தில் பூசாரி அருள்வாக்கு கூறுகிறார். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை மற்றும் கந்திருஷ்டி கோளாறுகள் நிவர்த்தியாக பக்தர்கள் மாசி பெரியண்ணசாமியிடம் அருள்வாக்கு கேட்டு வழிபாடு செய்கிறார்கள். மனையோகம் வேண்டியும் சுகமான வாழ்க்கைக்காகவும் அங்குள்ள பாறை மீது கற்களை கோபுரம் போல் அடுக்கி வைத்து வேண்டும் வழக்கமும் உள்ளது. குல தெய்வமாகவும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாகவும் மாசி பெரியண்ணசாமி விளங்குகிறார்.
மாசி பெரியண்ணசாமி எப்படின்னா, மாசி பெரியண்ணசாமின்னா அது அந்த காலத்தில் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவர். காஞ்சிபுரத்துலேருந்து வரிஷ்டிபாளையம் வந்து புளியஞ்சோலை ஆளில் வந்து தங்கியிருந்து வந்தவர். அப்படி வந்து வரும்போது இந்த 7 இந்த kollimalai மிதித்து வரும்போது 7 மலை இருக்குது. 7 மலையை நின்று நிற்கும் போது வந்து அந்த மலை பூரா அப்படி கட கட கடன்னு நடுங்கி ஆடி போச்சாம். அப்போ ஆடும்போது இந்த மலையில் வந்து உட்காந்தும் போது அசையாத இந்த இடத்துல உட்காந்தாரு. அப்போ இந்த மலை ஆடாத இருக்கும்போது இந்த மலையில் அசையாத இருந்திருக்குது. அப்போ நல்ல ஒரு வயசான பெரியவர் மாதிரி ஊருக்காரங்கள் வந்து மாடு ஓட்டிகிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து வரும்போது அவங்க வந்து இது வந்து எனக்கு பால் பழம் வேணும் கொடுங்கன்னு கேட்டிருக்குது. அப்போ மாடு பால் கறந்து கறந்து ஒரு மாதம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பால் சாப்பிட்டா தான் சரி நான் இந்த இடத்துல அமுந்துக்கிறேன், எனக்கு வருஷம் ஒரு முறை எனக்கு பூசை கொடுங்க, அன்னத்தானம் பூசை கொடுங்கன்னு சொல்லி மாசி மாதம் ஆகணும் எனக்கு பூசை கொடுங்கன்னு சொல்லிவிட்டாருங்களாம். அதனால் ஊருக்காரங்க போனால் அன்றைக்கி அண்ணா அந்த ஆண்டு அந்த பெரிய ஒரு காலத்துலேருந்தே இவருக்கு வருஷம் ஒரு முறையில் பூசை பிரார்த்தனை செய்யலாம். பால் பழம் வச்சு படைக்கிறது, கிடா வெட்ட பொங்கலை வச்சு வெளியில் குடி கம்பம் நட்டு அதில் படைக்கிறது, சக்கரை பொங்கல் சாதம் வெறும் சாதம் உள்ள ஐயாவுக்கு உள்ளே படைக்கிறது, இந்த மாதிரி படைச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு மேலே அப்படியே இருக்க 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 மக்கள் வந்துருக்குறாங்கங்க. மக்களை வந்து ஒவ்வொரு கஷ்டம், இப்போ எங்களுக்கு குடும்ப கஷ்டம் இருக்குது, இப்படி ஒரு வீடு வாங்கணும், காடு வாங்கணும், வீடு கட்டணும், ஆணு பொண்ணு பிரிஞ்சு போயிருக்குது, கல்யாணம் பண்ணி போன பொண்ணு பிரிஞ்சு போயிருச்சு, அது ஒன்றா கூடி வரணும். அப்போ வந்து இப்போ ஒரு நிலம் பிரச்சனை, அது கேஸ் நடக்குது, அது தீர்ப்பாகணும். இப்போ அதாவது நம்ம எதிரிங்களை நம்மளை ஏகப்பட்ட இடைஞ்சல் தொல்லைப்படுத்துகிறாங்க. அவங்க அந்த எதிர்ப்பு தொல்லை தாங்க முடியாத இங்கே வந்து என்னாச்சுன்னா கோழி பிடிச்சிட்டு வந்து வேலில் சொருகிட்டு போயிடுறாங்க சூலாயத்தில். அப்போ சூலாயத்தில் சொருகிட்டு போனால் தான் அவங்களுக்கு அந்த சொருகிட்டு அவங்க பேரை நினச்சி சொருகிட்டு அவங்களுக்கு போய் தண்டனை கொடுத்துரும். தண்டனை கொடுத்துரும். தண்டனை கொடுத்தா தான் சரி இன்னாரு தான் நம்மளை கொடுமை செஞ்சான், அவனுக்கு இடைஞ்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பிரார்த்தனை வேண்டுதல் இங்கே வந்து ஒரு மணி வாங்கி வைக்குவாங்க, தங்க பொருள் வாங்கி வைக்குவாங்க, பெரிய அண்டா அடித்து வைக்குவாங்க. பல பொருள் நம்ம என்ன மனசில் தேவைப்பட்டு நினச்சி செய்யலாமோ அது கொண்டாந்து சாமி செலுத்திட்டு போங்கன்னு வச்சுக்கோங்க.
மாசிலா அருவி எனப்படும் சிறிய அருவி காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக திகழ்கிறது. இது மாசி பெரியண்ணசாமி அருவி என்றும் அழைக்கப்படுகிறது.